அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் செய்யக்கூடிய தக்காளி அல்வா தான் இன்றைக்கி செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, இந்த தண்ணி வந்து சுடேறி வரணும் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பழமான தக்காளி அளவில் பார்த்தீங்கன்னா 750 கிராம் அளவு தக்காளி. அந்த தக்காளி வந்து இப்போ சேர்த்துக்க போகிறேன். இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 4 பக்கத்து லைட்டாக வந்து நான் கீறி விட்டுருக்கேன். கீறி விட்டுட்டு இப்போ இந்த எல்லா தக்காளியும் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி 750 கிராம் அளவு இந்த தக்காளி ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து முழுகி இருக்கணும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு வெந்து இந்த தோலானது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து சுருங்கி கிடைக்கும். அதே மாதிரி நல்லா வெந்து வரும். அது எப்படி வருங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். ஃபஸ்ட் இது நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கொதிச்சு அதே மாதிரி நமக்கு மேலே வந்து தோல் எல்லாமே வந்து விலகி வர ஆரம்பிச்சிச்சு, பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்க பார்த்தீங்களா தக்காளி, அதை வந்து தனியாக வந்து ஃபஸ்ட் எடுத்துடலாம். தக்காளி இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாமே வந்து நம்ம வந்துச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து தோல் வந்து நீக்கிக்கலாம். இது நல்லா ஆறி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தோல் அதுவாகவே அழகாக நம்மளுக்கு வந்து உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி எல்லா டொமேட்டோவையும் நான் தோல் வந்து ஃபஸ்ட்டு நீக்கிக்கிறேன். இப்போ காட்டுறேன். எல்லாமே இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இது எப்படி கட் பண்ணணும்னு நான் காட்டுறேன். சில பேர் வந்து மேஷ் பண்ணுவாங்க, நான் மேஷ் பண்ண மாட்டேன். நான் வந்து கட் பண்ணுறேன். ஏன் நான் கட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு பின்னாடி தெரியும். இந்த மாதிரி எல்லா டொமேட்டோவும் நான் கட் பண்ணிட்டேன். இந்த டொமேட்டோ வந்து பிளெண்ட் பண்ணிக்க போகிறேன். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துட்டேன். அந்த மிக்சி ஜாரில் இப்போ நான் கட் பண்ணி வச்சுக்கேன் பார்த்தீங்களா, இந்த டொமேட்டோ வந்து நான் பெருவாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் ஒன்று பாதியமாக ஃபஸ்ட் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மேஷ் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இல்லை சின்ன சின்ன கட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப மேஷ் பண்ணிட வேண்டாம். ஒன்று பாதியமாக அரைச்சிருக்கேன். அதை வேறு பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. வேறு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தக்காளி ஃபுல்லாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் ஒன்று பதியமாக தான் நான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடாயை ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஃபஸ்ட்டு நெய்யானது நான் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யானது ஃபஸ்ட் நமக்கு நல்லா உருகி வரட்டும். நெய் உருகி வருமே பட்டை, சின்ன பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய் 4 இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சு வரட்டும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. பொரியுமே இதை வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். முதல் சேர்த்து அதே நெய்யிலேயே முந்திரியானது 10 அளவு முந்திரி வந்து இதோடு நான் சேர்த்தினேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து நம்ம கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரையுமே இதையும் வேறொரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
அதே நெய்யிலேயே பாதாமானது 10 பாதாம் அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த நெய்யில் சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் கலரில் வதங்குமே அதை அப்படியே வந்து வேறொரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே நெய்யிலேயே கிஸ்மிஸ் ஆனது 10 அளவு அதையும் வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா வதக்கி பலூன் மாதிரி உப்பி வரமே அதையும் வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நெய் இருக்குது. மேற்கொண்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து இந்த நெய் வந்து நம்ம மெல்ட் ஆகி வரட்டும். நெய்யானது மெல்ட் ஆகுமே நான் டொமேட்டோ பேஸ்ட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, மிக்சி ஜாரில் அரைச்சது. அந்த பேஸ்டானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா வந்து கலந்துட்டுக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கு பார்த்தீங்களா இந்த டொமேட்டோ பேஸ்ட்டு, இதானது நம்மளுக்கு நல்லா வதங்கி அதேமாதிரி நம்மளுக்கு நல்லா வந்து சுண்டி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு சுண்ட வச்சுக்கலாம். இடையில நீங்கள் 2-3 தடவை வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அடிப்பிடிக்க சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ வந்து இடையில வந்து நான் 2-3 தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நான் காட்டும்போது தெரியுது பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் இப்போ நம்ம சேர்த்ததுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி இடையில நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டதுக்கு இப்போ எவ்வளோ தூரம் வந்து தண்ணி சுண்டி நம்மளுக்கு வந்துருக்குன்னு பாருங்கள். இடையில 2-3 தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. சர்க்கரை அளவு பார்த்தீங்கன்னா 120 கிராம் அளவு வந்து நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும். 120 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துச்சு. அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த சர்க்கரையானது இதில் வந்து நல்லா வெந்து மெல்ட் ஆகி நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் இதில் வந்து நெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி லைட்டாக நம்மளுக்கு நெய் பிரிஞ்சு வரும்போது அடுத்து நான் வச்சுருக்கேன்
பேர்ச்சம்பளம் இருக்கு பார்த்தீங்களா, நான் வந்து 4 பேர்ச்சம்பளம் கொட்டையில பேர்ச்சம்பளத்தை வந்து இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். ஏன் இந்த ஸ்டேஜில் சேர்த்தேன் அப்படின்னா பேர்ச்சம்பளமானது இதில் வந்து வெந்து நம்மளுக்கு செம்ம சூப்பராக வரும். அதுக்காக தான் பேர்ச்சம்பளம் இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துருக்கேன். நிறைய சேர்த்துறாதீங்க, திகட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட நெய் வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். உப்பு எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னா ஸ்வீட் வந்து தூக்கலாக தெரியறதுக்காக தான். சேர்த்ததுக்கப்புறம் நான் பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் அதை வந்து இப்போ நான் சேர்த்துறேன். சேர்த்துச்சு அதே வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்ட நெய்யெல்லாம் வெளியே திரிஞ்சிடுது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி வரமே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தை செஞ்சு நமக்கு கொடுக்கக்கூடிய தக்காளி அல்வா ரெடியாச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த தக்காளி அல்வா ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.